வணக்கம். காரணம் இல்லாமல் காரியம் நடப்பது இல்லை ஒளிமயமான வாழ்க்கைக்கு. டெண்டர் முறைக்கும் பர்சன்டேஜ் உண்டு, பேக்கேஜ் முறைக்கும் பர்சன்டேஜ் உண்டு என்பது நடைமுறையில் நடப்பதுதான். சிலருக்கு சிலரால் தரப்படுகின்ற சன்மானம்தான் இந்த பேக்கேஜ் முறை, டெண்டர் முறை. மேலோட்டமாக பார்த்தால் சாதாரணமாகத்தான் இருக்கும். ஆராய்ந்து பார்த்தால் தெரியும் அடேங்கப்பா ரகம் என்று. நாட்டின் வளர்ச்சியை தளர்ச்சி அடைய செய்வதுதான் இந்த பர்சன்டேஜ் முறையும் பேக்கேஜ் முறையும். பொதுவாக பார்த்தால் ஊழலை ஒழிப்போம், கமிஷனுக்கு இடம் வகுக்க மாட்டோம் என்று சொல்பவர்கள்தான் சர்வசாதாரணமாக கையாளுகிறார்கள் இந்த நடைமுறையை, பேக்கேஜ் முறையை. அதாவது நகைக்கடை காவலாளி ஒருவன் கேட்பதற்கு ஆள் இல்லை என்பதற்காக ஜீவராசிகளுக்கு உணவாக தர வேண்டிய பிஸ்கட்டை தான் தின்றுவிட்டு கடையில் இருந்த தங்க பிஸ்கட்டை எடுத்து ஜீவராசிகளுக்கு உணவாக போட்டானாம். எப்படி என்றால் இதில் அர்த்தம் அதிகம் இருக்கலாம், அதே போன்றே வலியும் நிரம்பி இருக்கலாம். உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நன்றி.